நாங்கள் தென்கொரியா பற்றி சொல்லியாக வேண்டும். கடும் பரபரப்பை சந்தித்திருக்கிற ஒரு சூழ்நிலை தென்கொரியாவுக்கு ஏற்பட்டிருக்கிறது.
அங்கே ஜனாதிபதி அவர்கள் எடுத்த முடிவுக்கு மக்கள் எதிர்ப்பு தெரிவித்து போராட்டம் வெடித்து பாராளுமன்றத்திற்கு நுழைய முட்பட்டு இப்படி அங்கேயும் ஒரு பரபரப்பான சூழல் தான் ஏற்பட்டிருக்கிறது இல்லையா?
அதாவது அதிரடியாக ராணுவ ஆட்சியை கொண்டு வந்தார்.
ம்
ஏனைய அனைத்து விதமான அரசியல் நடவடிக்கைகளும் முடக்கப்படுவதாக அறிவித்தார். ராணுவ ஆட்சியை கொண்டு வருவதாக சொன்னார். இப்படி ஒரு ராணுவ ஆட்சியை கொண்டு வருவதனுடைய தேவை என்ன என்று அவர் கூறினார் என்றால், வடகொரியாவினுடைய எதிர்ப்புகளை சமாளிக்கிறதுக்கு நாங்கள் இப்போது உடனடியாக உள்நாட்டுக்குள் இந்த ராணுவ ஆட்சி முறையை கொண்டு வர வேண்டும் என்ற ஒரு காரணத்தை சொல்லியிருந்தார்.
ம்
ஆனால் உண்மையிலே அதுவல்ல காரணம். உள்நாட்டுக்குள்ளேயே அவருக்கு எதிராக ஏற்பட்ட தனக்கு எதிரான விடயங்களை சமாளிக்கிறதுக்காக, அவற்றுக்கு எதிர்கொள்வதற்காகத்தான் அவர் இவ்வாறு ராணுவ ஆட்சியினை கொண்டு வந்தார் என்ற ஒரு குற்றச்சாட்டு அவர் மீது சுமத்தப்பட்டது. கடும் எதிர்ப்பு அவருக்கு, கடும் எதிர்ப்பு.
கடும் எதிர்ப்பு, கடும் எதிர்ப்பு. ஆயிரக்கணக்கான மக்கள் போராட்டக்காரர்களாக மாறி பாராளுமன்றத்துக்குள்ள ஒன்றண்டா சரி என்ன அதுக்குள்ளதான் நுழைய முற்படுவாங்க.
ஓ, என்னென்ன ராணுவம் முதல்ல உள்ள நுழைந்து தங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள பாராளுமன்றத்தை கொண்டு வர வழிகிட்டார்கள். அதுக்கு பிறகு மக்கள் இப்படியாக புரட்சி வெடித்தது, எதிர்கட்சிகள் குழம்பினா, அதுக்கு பிறகு போராட்டம் பெரிய அளவில் வெடித்தது. இப்போ என்னென்னா அவர் கொண்டு வந்த அந்த ராணுவ ஆட்சி முறைமையை அவரே நீக்கி கொண்டார்.
நீக்கிக் கொண்டார்.
இப்போ அவரை பதவி விலக்க வேண்டும், பதவி விலகி அவர் செல்ல வேண்டும் என்று சொல்லி அவருக்கு எதிரான போராட்டம் ஆரம்பித்திருக்கிறது.
ஆமாம் ஆமாம் ஆமாம். எனவே இப்பொழுது 100க்கு 190க்கும் மேற்பட்ட நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இந்த நம்பிக்கை இந்த அவசர கால நிலை சட்டத்தை பிரகடனம் போது அப்புறம் சபாநாயகர் அதை வாபஸ் பெற்றுட்டார். அது சரி வராது, செல்லுபடியாது அப்படின்னு சொல்லணும்.
சரி வராது. அதான்
அப்புறம் மக்கள் சந்தோஷமாக அந்த இதுக்கெல்லாம் எதிர்ப்பு தெரிவிச்சவங்க எல்லாம் இவர் இந்த அறிக்கையினால சந்தோஷப்பட்டாங்க, வரவேற்றிருந்தாங்க.
சந்தோஷப்பட்டு சமாதானம், ஓரளவு சமாதானமாக இருக்கிறார்கள். ஆனா இவரு கடும் எதிர்ப்பு, இவர் செய்தது பிழையான வேலை என்று சொல்லி கடுமையான எதிர்ப்பு இவரை சூழ்ந்திருக்கிறது. இப்போது அந்த எதிர்ப்புகளுக்கு முகம் கொடுக்க வேண்டிய நிலைமைக்கு உள்ளாகி இருக்கிறார்.
ம்
உண்மையில் அந்த தென்கொரியாவை பொறுத்தவரையில முதல்ல ஜப்பானுடைய ஆதிக்கத்துல தான் இருந்தது. அது பிறகு தென்கொரியா வடகொரியான்றது எல்லாம் ஒன்றாக ஒரே கொரியாவாக தான் இருந்தன.
ம் ஓ,
ஒரே கொரியாவாக இருந்தது. சுதந்திரத்துக்கு பிறகு, அதாவது ஜப்பானுடைய ஆதிக்கம் இல்லாமல் போய் அவர்கள் தனி நாடாக சுதந்திர நாடாக அறிவிக்கப்பட்ட பிறகு என்ன நடந்தது என்று சொன்னால், தென்கொரியா வடகொரியாண்டு இரண்டாக பிரிந்தது.
வடகொரியா புரியுது.
சரியா? பிறகு எல்லை பிரச்சனைன்றது பெரிய பிரச்சனையா போயிட்டு இருந்தது. அந்த எல்லையை ஆதிக்கம், எல்லையை பிடிக்கிறதுக்கான ஆதிக்கத்தை செலுத்திட்டே இருந்தாங்க மாறி மாறி. ஆனா பிறகு மண் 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 இன்றைக்கு மண் தினம், மண் பிரச்சனையோடு போனது அங்கேயும்.
மண் மீது.
எப்படியா தான் தென்கொரிய சிக்கல் நிலைமை. எப்படியோ தென்கொரியா வடகொரிய பிரச்சனை. இப்போ அந்த தென்கொரியாவில் கடும் பரபரப்பு. இதே மாதிரி தான் பிரான்ஸ் பக்கமும் பரபரப்பு.
பிரான்ஸ் அரசு இப்பொழுது கவிழ்ந்திருக்கிறது என்று தான் சொல்லலாம்.
ம்
இப்பொழுது கிட்டத்தட்ட 60 ஆண்டுகளில் இந்த நம்பிக்கையில்லா பிரேரணை வாக்கெடுப்பின் மூலம் பிரான்ஸ் அரசாங்கத்தை கவிழ்த்திருக்கிறார்கள். ஆக அங்கேயும் உங்களுக்கு தெரியும் பொருளாதார சிக்கல்கள், அரசியல் பிரச்சனைகள் நிறைய இருக்கிறது.
ம்
எனவே முதல் முறையாக இப்பொழுது பாருங்கள், கிட்டத்தட்ட எத்தனை வாக்குகள் அவர்கள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் 577 உறுப்பினர்களில் நவா 331 பேர் அந்த அரசாங்கத்துக்கு எதிராக வாக்களித்திருந்தனர். இதனால தான் அந்த ஆட்சி கவிழ்ந்திருக்கிறது இப்பொழுது. எனவே ஜனாதிபதிக்கும் மேக்ரோனுக்கும் இப்ப கடும் நெருக்கடி, பதவி விலக சொல்லி சொல்லி இருக்கிறாங்க.
காட்டும் நெருக்கடி. அவர் ஒரு புதிய பிரதமரை நியமிக்க வேண்டிய கட்டாயத்துக்கு உள்ளாக இருக்கிறார். அவரை பதவி விலக சொல்லியும் அழுத்தங்கள் பிரயோகிக்கப்படுகின்றன. என்னடா இவர் அந்த சர்வாதிகார ஆட்சி செய்கிறார் என்ற குற்றச்சாட்டு அங்கே எழ ஆரம்பித்தது.
ஆமா ஆமா ஆமா.
பட்ஜெட் ஒன்று, இந்த பிரதமர் இருக்கிறார், அவருடைய தலைமையில பட்ஜெட் ஒன்று முன்வைக்கப்பட்டது. அந்த பட்ஜெட் உண்மையிலே பிழையான பட்ஜெட் என்று எதிர்க்கட்சிகள் எதிர்த்தன. ஆனால் எதிர்க்கட்சிகள் எதிர்த்தாலும் நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றப்படாவிட்டாலும் கூட நான் ஜனாதிபதி இமானுவேல் மேக்ரோனுடைய தலைமையில் இதை நிறைவேற்றி ஆவேன் என்று சொன்னார்.
ம்
அதாவது சர்வாதிகாரத்தை பயன்படுத்தியாவது இந்த பட்ஜெட்டை நிறைவேற்றி ஆவோம் என்று சொன்னதுக்கு தான் எதிர்க்கட்சிகள் கோபப்பட்டன.
ம்
தங்களுடைய கடுமையான எதிர்ப்பை பதிவு செய்து நீங்கள் சொன்னது போன்று 60 ஆண்டுகள் என்ற இந்த ஆண்டு காலத்தில் முதன்முறையாக ஆட்சி கவிழ்க்கப்பட்டிருக்கிறது இவ்வாறான வாக்கெடுப்பு மூலமாக.
ம் ம்
இப்போ இமானுவேல் மேக்ரோன் நெருக்கடிக்கு உள்ளாகி இருக்கிறார். அது மட்டுமல்ல, புதிய பிரதமரை நியமிக்க வேண்டிய தேவையும் உள்ளாகி இருக்கிறது. என்னென்னு சமாளிக்க போறாருன்னு பார்ப்போம். என்ன சினிமா படம் பற்றி பேச வேண்டியிருக்கிறது.
ம் பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஒரு படம் வெளியாகி இருக்கிறது, ஒரே நாள்ல கடும் கலக்கு கலக்கி இருக்கு.
ம் அதுதானே பாருங்களேன், 100 கோடிக்கு டிக்கெட்டுகள் விற்று தீர்ந்திருக்கிறது.
அதுவும் எங்கட காசு இல்ல, இந்திய காசு, இந்திய பணத்தில்.
இந்திய காசண்டா பாருங்கப்பா. பேசாம இயக்குனரா மாறிடுவோமா?
சரி, இப்ப பாருங்க, நாங்கள் புஷ்பா 2 திரைப்படத்தை பற்றி தான் பேச போகிறோம். ஒரு பெரிய கலக்கு கலக்கி இருக்கிறது.
ம்
வெளியாகிய உடனேயே சில மணித்தியாலங்களே அதிர்ந்தது.
ஆமா ஆமா.
ஏற்கனவே சொல்லப்பட்டது, டிக்கெட்டுகளுடைய விற்பனையை பார்க்கும்போது திரைப்படத்தினுடைய முதல் நாளே பெரிய அளவில் பரபரப்பாகும் என்று.
அதே மாதிரி 100 கோடி வசூலாகி புதிய சாதனை படைத்திருக்கிறது. உயிரிழப்பு சம்பவம் ஒன்றும் பதிவாயிருக்கிறது.
அந்த அளவுக்கு சன நெரிசல்.
ஓ, சன நெரிசல்ல ஒரு பெண் உயிரிழந்திருக்காங்க பாருங்களேன். என்ன அந்த அளவுக்கு புஷ்பா 2 முதல் கட்ட நெரிசல்லையே சிக்கி ஒரு பெண் உயிரிழந்திருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் வேற லெவலா.
அந்த கதாநாயகன் இருக்கிறாரு அல்லு அர்ஜுன், அவருக்கு கடுமையான ரசிகர்கள் இருக்கிறாங்க.
ம்
அதுவும் பெண் ரசிகர்கள் எல்லாம் நிறைய எக்கச்சக்கமா இருக்கிறாங்க. பெண் ரசிகர்கள் மட்டும் கிடையாது, பெரிய அளவில் ரசிகர்களை கொண்ட ஒருவர். அது மட்டுமல்லாமல் விஜயிட சம்பளத்தை பற்றி நாங்கள் பெருசாக கதைக்கிறோம் இல்லையா, விஜயை விட அதிகமாக சம்பளம் பெறவர் தான் இந்திய பெறுமதியிலே பல கோடிகளை சம்பளமாக பெறுகின்றவர் தான் அல்லு அர்ஜுன்.
ம்
எனவே அல்லு அர்ஜுன் அதே போன்று ரஷ்மிகா ஆகியோருடைய கூட்டணியிலே இந்த திரைப்படம் வெளியாகி இருக்கிறது. ஏற்கனவே புஷ்பாவினுடைய முதல் பாகமும் பெரிய வெற்றி பெற்றது. இப்போது புஷ்பா 2வும் பெரிய அளவில் வெற்றி பெற்றிருக்கிறது.
ம்
முதல் நாளிலே அது தெளிவாக தெரிந்திருக்கிறது. அந்த அளவுக்கு வசூல் வேட்டை செய்திருக்கிறது.
ஆமா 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 ஆமா.